இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் மிஷன் சாப்டர் ஒன். இப்படத்தில் அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மிஷன் சாப்டர் ஒன் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படின்றதான் என்னோட முயற்சி இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு படங்களும் கொஞ்சம் தாமதமா வருது. பட் அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபோரில் I think regular releases வரணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. ஏன்னா மிஷனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் விஜய் சார் விஜய் சார் சொன்ன மாதிரி we had a lot of difficulties. ஏன்னா கிட்டத்தட்ட டூ த்ரீ மந்த்ஸ் நாங்கள் அந்த மழையிலேயே நாங்கள் we had a lot of problem. So அதை திருப்பி திருப்பி நாங்கள் வந்து செட்டை ரிப்பீட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா it's huge set. ஒரு நாலரை ஏக்கரில் அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட் போட்டோம். அந்த ஃபுல் ஃபாரின்ல இருக்கிற அப்படியே அந்த ஜெயில் செட், பிரிசன் செட்டை இங்கே போட்டோம். அண்ட் அதோட detailing I think was wonderful. Thanks to the art director Vijay சாரோட அந்த ஒவ்வொரு uh, ஏதோ சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக you know அங்கே ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்துட்டு வந்து அதை அப்படியே இங்கே ரிப்ளிகா ரிப்ளிகேட் பண்ணாரு. So I I thank the whole team. ஏன்னா இவ்வளோ பெரிய படம் அது புல் ஆஃப் பண்ணணும்னா இது இவ்வளோ அந்த டீமோட எஃபர்ட் தான். ஸோ இந்த படம் நிச்சயமா உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுல இருக்கும். அண்ட் எல்லா தரப்பான ஆடியன்ஸையும் கவர் பண்ணக்கூடிய அளவுல தான் இந்த படம் இருக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி emotion with action, high octane action. We have tried something different. ஏன்னா முன்ன முந்தைய படத்தை விட இந்த படத்துல நிச்சயமா ஒரு வேற மாதிரியான ஒரு ஆக்ஷன் நீங்க பார்க்கலாம். அண்ட் படமும் வந்து இப்போ ஒரு ஃப்ரம் the beginning உங்களை வந்து க்ளூ பண்ணி வைக்கும். ஒரு எங்கேஜிங்கா கடைசி வரைக்கும் உங்களை கொண்டு போவோம். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. நீங்க ஆக்சுவலா ட்ரெய்லர்ல பார்க்காத பல சர்ப்ரைஸ் படத்துல இருக்கு. ஸோ படத்தை பார்த்துட்டு நீங்க எல்லாரும் சொல்லுங்க. So we have put in our hundred percent efforts and I'm really really happy that this film is coming out on Jan twelfth.